கவுனி அரிசியில் அல்வா செய்யலாமா? இதுக்கு ஒரு டம்ளர் கவுனி அரிசியை 8 மணி நேரம் ஊற வச்சு மிக்சியில் இல்லைன்னா கிரைண்டரில் அரைச்சி எடுத்துக்கோங்க. கால் மூடி தேங்காயில் தேங்காய் பால் எடுத்து வச்சுக்கோங்க. முந்திரி திராட்சையை நெய்யில் வறுத்து எடுத்துக்கோங்க. அதே கடாயில் அரைச்ச கவுனி அரிசி மாவை கலந்து விட்டு இந்த அளவுக்கு நல்லா கெட்டியாக வந்ததுக்கப்புறமா எடுத்து வச்சுருக்க தேங்காய் பாலை கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்து கலந்து விட்டுக்குங்க. தேங்காய் பால் 1.5 டம்ளர் இருக்கிற மாதிரி எடுத்துக்கோங்க. தேங்காய் பாலுக்கு பதிலாக நீங்கள் பசும்பால் எடுக்கணுன்னாலும் எடுத்துக்கலாம். இதுக்கு நான் 1.75 கப்பு வெல்லம் எடுத்திருக்கேன். இதில் அரை டம்ளர் தண்ணி சேர்த்துக்குங்க. ஒரு டம்ளர் அரிசிக்கு 1.5லேருந்து 1.75 டம்ளர் பொடிச்ச வெல்லம் இதுக்கு சரியாக இருக்கும். இப்போ வெல்லம் நல்லா கரைஞ்சதும் வடிகட்டி எடுத்துக்குங்க. இதை கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்து நல்லா கலந்து விட்டுக்குங்க. இனிப்பை பேலன்ஸ் பண்ணுறதுக்காக இதில் ஒரு சிட்டிகை அளவுக்கு உப்பு சேர்த்து நல்லா கலந்து விட்டுக்குங்க. அல்வா நல்லா கெட்டியாகிற டைமில் இதில் நம்ம எவ்வளோ அரிசி எடுத்திருந்தோமோ அதே டம்ளரில் அரை டம்ளர் எண்ணெய் எடுத்துக்குங்க. இதை கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்து கலந்து விட்டுக்குங்க. ஒரே நேரம் எண்ணெய் சேர்க்க வேண்டாம். கடாயில் ஒட்டாமல் அல்வா இந்த மாதிரி நல்லா உருண்டு திரண்டு வரணும். இதுதான் அல்வாக்குள்ள பக்குவம். இதை செய்கிறதுக்கு எனக்கு 1.5 மணி நேரம் ஆச்சு. கடைசியாக தாளித்து வச்சுருக்க முந்திரி திராட்சையை சேர்த்துக்குங்க. ரொம்பவே டேஸ்டான கருப்பு கவுனி அரிசி அல்வா ரெடி ஆயிடுச்சு. நீங்களும் இதை செஞ்சு பாருங்கள்.